Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மகாத்மியம் பொருந்திய இந்த மார்கழி வைபவத்தில் ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசக பெருந்தகை அருளி செய்த திருவெம்பாவையையும் திருப்பள்ளி எழுச்சியையும் ஒவ்வொரு பாடல்களாக சிந்தித்து வருகின்றேன். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடல், மார்கழியின் இருபத்தி இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது பாடலில் அந்த திருப்பெருந்துறையில் இருக்கும் அந்த விடியற்காலை பொழுதினை சொல்கின்றார். சரி, போன பாடலில் அடியேன் உங்களிடம் கேட்டேன் அல்லவா, ஏன் திருப்பெருந்துறை? இதுக்கு ஒரு அழகான வரலாறு உண்டு. மாணிக்கவாசகர் நிரம்ப படித்தவர், கல்வி கேள்வி ஞானம் இதெல்லாம் மிக்கவர். அவர் வாதவூர் அப்படின்னு மதுரைக்கு அருகாமையில் இருந்த ஒரு குடியில் பிறக்கின்றார், ஒரு ஊர். அவர் வந்து வேதமும் சொல்ல தெரியும், வேதம் சொல்லும் அந்தணராக இருப்பவர் போர்க்காலங்களுக்கு சென்று போர் புரியும் ஆற்றல் மிக்கவர். அப்ப எல்லாமே தெரிந்தவர். இவருடைய புகழெல்லாம் அரிமர்தன பாண்டியனுக்கு கேள்விப்படுகின்றான். ஏன்னா இவருடைய வம்சாவளியா யாரும் மந்திரிலாம் கிடையாது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா வம்சாவளியா மந்திரியின் மகன் மந்திரி, ஆஹ் தலைவரின் மகன் தலைவன், அந்த மாதிரியும் சில அரசாட்சியில் நடைபெறும். ஆனா மாணிக்கவாசகர் குடும்பத்துல அப்படி எதுவும் இருந்ததாக தெரியவில்லை. அவருடைய கல்வி கேள்வி ஞானத்தின் புகழ் பரவுகின்றன. அதை கொண்டு அரிமர்தன பாண்டியன் இவரின் திறமையையும் ஆற்றலையும் கண்டு முதல்வர் பதவி கொடுக்கிறார். ரொம்ப திறம்பட இருக்கின்றார் தன்னுடைய பதவியில். கிழக்கு கடற்கரையில் ரொம்ப அழகழகான அரேபிய குதிரைகள் வருகின்றன. ஆஹா, அந்த குதிரைனா ரொம்ப பிடிக்குமா அரிமர்தன பாண்டியனுக்கு. தன்னுடைய அந்த போர்க்களத்தை விரிவுபடுத்துவதற்காக அரேபிய குதிரையெல்லாம் நிறைய வேணும் அப்படின்னு மாணிக்கவாசகர் மாதிரியான பொறுப்பான ஆட்களுக்கு தானே அந்த பணத்தொகையை கொடுக்க முடியும். பொற்காசுகளை கொடுத்து குதிரையை வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறார். மாணிக்கவாசகர் ரொம்ப திறமையான பொறுப்பான அதிகாரி இல்லையா? சரி மன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பொன்முடியை வாங்கி கொண்டு சில அலுவலர்கள் காவலாளிகளோட அவர் கிழக்கு கடற்கரை நோக்கி போறார். போற வழியில தான் இந்த திருப்பெருந்துறை அப்படின்ற இந்த தலம் அந்த காலத்தில் இப்பொழுது இருக்கும் அந்த திருப்பணியோ கோவில் அமைப்போ இல்லாமல் இருக்கும் ஒரு தலம். அப்ப அந்த இடத்துல திருப்பணி நடப்பதற்கு முன்னாடி செல்கின்றார். அந்த தலத்தை அப்படியே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சில இடத்தில் நாம் தொலைய இருக்கின்றோம் என்றால் சிற்றின்பம்ன்ற காதலாகட்டும் பேரின்பம் என்ற முக்தியாகட்டும், அந்த ஒரு விஷயம் எனக்கானது, ஏதோ ஒரு இடத்தில் நான் என்னை மறந்து தொலைய இருக்கின்றேன் அப்படின்னா அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏதோ ஒரு ஆனந்தத்தில் நாம் திளைத்திருப்போம். அப்படி ஒரு உணர்வு. அப்படியே நடந்து வரார். வலம் வரும் பொழுது குருந்த மரத்தடியில் குரு மனிதனாக குரு வடிவில் சிவபெருமான் இருக்கின்றார். மாணிக்கவாசகரை அழைத்து தன்னுடைய திருவடி தீட்சையை கொடுக்கின்றார்.
அந்த நொடி, அந்த நொடி, அந்த ஒரு க்ஷணம், அதிலிருந்து அவர் எல்லாத்தையும் மறந்துட்டார். தான் யார்? அரசவையாள், அதுவும் முதல்வர் பதவியில் இருப்பவன், பல பல பொறுப்புகளோடு இருக்கின்றேன், எனக்கான பதவி அதிகாரம் எவ்வளவு தெரியுமா, எல்லாம் மறந்தாச்சு. எல்லாம் நீ அப்படின்ற சிவத்தை உணர்ந்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு அப்பொழுது ஆரம்பித்த அவருடைய திருவாசகம் என்ற பாடல் தொகுப்பு ஐம்பத்தி ஓரு ஆஹ் பாடல் தலைப்பு இருக்கு, பதிகங்கள். அச்சோ பதிகம் வரை இறைவனுக்காக உருகி அழுகி அழுது அழுது பாடுறார். திருவாசகம் முடிச்சிட்டு திருக்கோவையார் வேற பாடுறார். இப்படியாக பாடியவர் ஒரு சில ஊர்களை பயணித்து நிறைவாக சிதம்பரத்தில் கலக்கின்றார். அப்ப அவருடைய மனசுக்கு ரொம்ப பிடிச்ச தலம்னா முதல் முதலில் இறைவனை கண்டு அருள் வாங்கிய இடம் தானே. அப்பேற்பட்ட மாணிக்க வாசகருக்கு மிகவும் பிடித்த தலம்தான் திருப்பெருந்துறை. அந்த தலத்தில் இருக்கும் இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார். இரண்டாம் பாடல் என்ன பாடல், அதனுடைய அழகான பொருள், எதை கொண்டெல்லாம் விடியலாகிவிட்டன அப்படின்னு சொல்றார்ன்றதை ரசிக்கலாமா? அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அருபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசையை அணுகினான். இதெல்லாம் வந்து கூடகமா தமிழ்ல இருக்கிற அழகோட சொல்றது. யாருங்க இந்த அருணன், எனக்கு தெரியாதே அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனுடைய ஏழு குதிரை பூட்டப்பட்ட தேரை ஓட்டும் ஓட்டுநர், அவருக்கு அருணன்னு பேர். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சூரியோதயத்துக்கு முன்னாடி அருணோதயம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் குளோப் ஸ்பெரிக்கல் ஷேப், உருண்டையா இருக்கு உலகம். இப்போ உருண்டையா இருக்கும் பொழுது ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுன்னு வருதுன்னா முதல்ல எதுங்க நம்ம கண்ணுக்கு புலப்படும், முதல்ல வர்றது மட்டும்தான் தெரியும். அவர் பின்னாடி கொஞ்சம் தள்ளி வந்தா தெரியாது. அது மாதிரி உருண்டையான உலகத்தில் முதலில் அந்த ஏழு குதிரைகள் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் தான் முதல்ல தெரிகிறார், அவர் தான் அருணன். அவருக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய சூரியன் அப்புறமா தான் தெரிகிறார். ஏன்? இது உருண்டையான உலகம், அப்ப ஒண்ணு ஒன்னாதான் தெரிய ஆரம்பிக்கும், நம்முடைய கண்ணுக்கு புலப்படும். அப்ப சூரியன் உதிப்பதற்கு முன்பே அருணன் உதிக்கின்றான். அதனாலதான் பாத்தீங்கன்னா அருணோதயம், அதை தொடர்ந்து சூரியோதயம். அப்ப அருணன் இந்திரன் திசையை அணுகினான்னா இந்திரனுக்கு எட்டு திசைகளில் எது தெரியுமா? கிழக்கு திசை. அப்ப கிழக்கை நோக்கி அந்த சூரியனுடைய டிரைவர் போறார்னா என்ன அர்த்தம்? கிழக்குல கொண்டு போய் அந்த சூரியனை விட்டாதானே கிழக்கில் சூரியன் உதயமாவார். ஒரு வரியில எவ்வளவு அர்த்தம், எவ்வளவு நயம்.
அப்படி விடியற்காலை விடிய போகின்றது என்பதை சொல்கின்றார். திருப்பெரும் துறையில் இருக்கும் அந்த இறைவனை, இறைவா இது போல காலை வேளை துவங்க இருக்கின்றன, உன்னுடைய முகம் ரொம்ப அழகா இருக்கு, இங்கே அழகான நீர்நிலை, நீர்நிலையில் தாமரை, தாமரையை பார்த்தா உன்னுடைய கண்ணு மாதிரி இருக்கு, இந்த தாமரையை சுற்றி வண்டுகள் எல்லாம் மொய்க்கின்றன. இவ்வளவு அழகான சூழ்நிலையில் இயற்கை அதற்கான விடியற்காலை வேலையை துவங்கிவிட்டன. என்னைக்காவது சூரியனெல்லாம் லீவ் போட்டா நம்ம தாங்குவோமானா கிடையாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா அண்மையில் மழை மழை அந்த நாள், ஆஹ் உதாரணத்துக்கு சென்னைனா ஒரு சோமவாரம், கார்த்திகை சோமவாரத்தன்று மிகப்பெரிய மழை, புயல். அந்த சமயத்துல ஒரு சாயந்தர வேளையில வெளியில வந்தா பொதுவா கார்த்திகை மாதம், அதுவும் சோமவாரம்னா அழகா வீட்டு வாசலில் விளக்கேற்றி ஒரு ஊரே அப்படியே ஜோதியாக இருக்கும், ஜெகஜோதியா. ஆனா அன்று எப்படி இருந்ததுன்னா இருண்டு இருந்தது. அப்பனா என்ன அர்த்தம்? இயற்கை தன்னுடைய ஆற்றலை காண்பித்தால் நாம் ஒன்றுமில்லை என்ற அற்புதத்தை, பேருண்மையை உணர்த்திய தருணம் அது. அப்ப சூரியனுக்கு ஒரு நாளும் விடுப்பில்லை, அவன் வந்து விட்டான். அந்த சூரியன் போல, அதுவாது சூரியன் கூட மங்கி விடுவான், அஸ்தமித்து விடுவான். ஆனா என்றுமே மழுங்காத அஸ்தமிக்காத உன்னுடைய திருமுகம் எப்பொழுதும் அழகாக இருக்கும் இறைவா. அவ்வளவு திருவுள்ளமும் கருணையும் கொண்டவனே, அருள் நிதியம், பணத்துக்கும் நிதி, அருளுக்கும் நிதி, அப்படிப்பட்ட உயர்ந்த அருளை நிதியாக கொண்டவனே நீ எழுந்து கொள் என்று இறைவனை எழுப்பும் பாடல். இறைவனை எதற்கு எழுப்ப வேண்டும்? தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.